ஆயர்பாடியிலேயே நல்ல வாக்குவன்மை கொண்ட ஒரு பெண், அவளைத்தான் 14ஆம் பாசுரத்திலே ஆண்டாளும் தோழிகளும் எழுப்புகிறார்கள். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இப்ப இந்த பெண்ணை பார்த்து, இவள் வந்து நல்ல வாக்குவன்மை கொண்டவள், சாமான்யமாலாம் அவள்கிட்ட பேச முடியாது. அவள்கிட்ட சொன்னா, அதை பாருமா, செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து தாமரை மலர்ந்து விட்டது, ஆம்பல் வாய் கூம்பின காண் அல்லி கூம்பி விட்டது. அப்போ பொழுது விடிந்ததற்கான அடையாளம். இரவில் மலர்ந்த அல்லி இப்போது கூம்பி விட்டது, காலை சூரியோதயம் பார்த்து தாமரை மலர்ந்து விட்டதுன்னா. அவ சொன்னா, அதெல்லாம் இல்ல, உங்கள் கண்கள் மலர்ந்து இருக்கும், வாய் கூம்பி இருக்கும், இத தாமரை மலர்ந்தது அல்லி கூம்பியதுன்னு சொல்றேளான்னு கேட்டா. இல்லம்மா, வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அம்பல் வாய் கூம்பின கான். நாங்க முகத்துல சொல்லலாமா குளத்துல சொல்றோம்னா. அப்படியா, நீங்க போய் கையால மலர்த்தி இருப்பேள்னா. உடனே இவா சொன்னா, எங்களோட ட்ரெஸ் எல்லாம் நினையவே இல்லையம்மான்னா. அது உங்க சாமர்த்தியம்னா. இல்லம்மா, உன் வீட்லயே வேணா நீ போய் பாரு, நங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அம்மல் வாய் கூம்பின கான். நங்கள் நம்ம வீட்டினுடைய கொல்லைப்புறம் நீ போய் பாருமா, அங்க உன் வீட்டு கதவை சாத்தி தானே வச்சிருக்க, நிச்சயமா நாங்க உள்ள வர முடியாதே, அங்கேயும் கூட தாமரை மலர்ந்திருக்கு அல்லி கும்பிருக்கு பாரேன்னா. உடனே சொன்னாலாம், நீங்க பார்த்தேடான்னா. நாங்க எப்படிமா வர முடியும், எல்லா இடத்துலயும் தாமரை மலர்ந்துருத்து, உன் வீட்டு கொல்லப்புறத்தில் உள்ள அந்த பொய்கையிலும் மலர்ந்திருக்கும் நாங்க நினைக்கிறோம்னா. இப்படி எல்லாம் யூகிச்சா நான் ஒத்துக்க மாட்டேன்னா. பார்த்தா நீ என் கோஷ்டியே கிடையாது, அதனால நங்களை உங்கள்னு மாத்திட்டா. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அம்பல் வாய் கூம்பின காண். பொதுவா பெண்கள் நங்கள் நம்ம வீடுன்னு தான் சொல்லுவா, இவ முரடு பிடிக்கிறா இல்லையா, அதனால வேண்டாம் எங்க கோஷ்டியே கிடையாது, நீ உங்க வீட்லயே போய் பாரு, உன் வீட்டு தோட்டத்தின் பூவெல்லாம் கேட்டு பாருனா. நான் போக மாட்டேன்ட்டாவோ. பார்த்தா சரி வேற அடையாளம் சொல்லுவோம். செங்கல் பொடிக்கூரை, செங்கல் போல காவி நிறத்திலே ஆடை அணிந்தவர்கள், வெண்பல் தவத்தவர், வெளுப்பான பல்லை உடையவர்களான தபஸ்விகள் தங்கள் திருக்கோயில் தாங்கள் பூஜை செய்யக்கூடிய அந்த கோவில்களிலே சங்கிடுவான் போகின்றார். சங்குனா சாவின்னு அர்த்தம். சாவியை திறவுகோலை இட்டு தங்கள் கோவிலை திறப்பதற்காக துறவிகள் அவர்கள் பூஜிக்கக்கூடிய அந்த திருக்கோவில்களை நோக்கி போயிட்டாளே, இது பொழுது விடிந்ததற்கான அடையாளம் தானேன்னா. அவ சொன்னா, துறவிகளை கூட நீங்க எழுப்புவேளா, நீங்க எழுப்பி விட்டுட்டேளான்னா. அவ பார்த்தா, ஏமா நேத்து சாயந்தரம் நீ என்னென்ன பேச்செல்லாம் பேசின, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், நீ முதல்ல எழுந்து வந்து எங்க எல்லாரையும் எழுப்புவதா பேசிவிட்டு கடைசியில் நீ இப்படி தூங்குறியேமா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய். நங்கை ஒரு பெண்ணுக்குரிய லட்சணங்கள் பரிபூர்ணமாக நிரம்ப பெற்ற நங்கையே எழுந்திராய்னா நங்காய்நாத. இவதான் வாயாடியாச்சே. இவ சொன்னானா, என்ன நங்காயா, நான் காய்னா நீங்க பழமா, உங்கள்ட்ட எல்லாம் நான் பேச மாட்டேன், உன் பேச்சு காய்ங்கிற மாதிரி அவ பதில் சொல்லிட்டா. இவ பார்த்தா நாணாதாய், என்னம்மா நாணம் இல்லாம இப்படி பேசுறியேமா, நாங்க கூப்பிட்டும் கூட நீ வராம இருக்கலாமான்னா. அவ சொன்னா, சரி இவ்வளவு தெரியறதோ இல்லையோ, நாணம் இல்லாதவள் வரமாட்டேன் தெரியறதோ இல்லையோ, விட்டுட்டு போங்களேன்னா. முடியாதுமா, நான் உடையாய், உங்ககிட்ட அந்த வாக்கு வன்மை இருக்கு, நீ தான் பேசி கண்ணனை மடக்கி அவன் அருளை வாங்கி தரணும், அதனால வா. என்ன பண்ணணும்? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், திருக்கரங்களிலே சங்கு சக்கரங்களை ஏந்தி கொண்டு இருக்கக்கூடிய தடக்கையன், அகன்ற திருக்கரங்களை உடையவன், பங்கைய கண்ணான், அந்த சங்கு சக்கரம் வரை நீண்டு இருக்கக்கூடிய தாமரை கண்களோடு, அந்த கண் திறந்து நம்மை கட்டாட்சிக்கிறானே, பங்கயம் என்னும் தாமரை போல் கண் படைத்தவன், அந்த பங்கைய கண்ணானை, தாமரை கண்ணனான பகவானை பாடேலோர் எம்பாவாய், பாடுவதற்காக வான்னா ஓடி வந்து சேர்ந்துட்டா. இதை அப்படியே திருப்பாணாழ்வாரை உணர்த்துவதாகவும் ரசிக்கலாம். எப்படி? இவர்தான் உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள்னு திருவரங்கம் கஷேத்திரத்தையே நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லி காவிரி கரை ஓரமாக நின்று கொண்டு கையிலே வீணையை வைத்துக் கொண்டு பகவான் அரங்கனுடைய அந்த புகழை பாடிக்கொண்டிருந்தார். ஆனா என்ன எடுத்து லோகசாரங்க முனிவர் என்று அரங்கனுக்கு பூஜை செய்யக்கூடியவர், அவர் இவர் வழியில நிற்கிறார்னு சொல்லி இவர் மீது ஒரு கல்லை எறிந்தார். அது இவர் நெத்தியில பட்டுது. ஆனா ரங்கநாதன் என்ன சொல்லிட்டான், எப்ப என் பக்தனை அடித்து விட்டாயோ இனி கோவிலுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சன்னதியை சாத்தி கொண்டான். அரங்கன் நெற்றியிலையும் அதே இடத்துல இருந்து ரத்தம் வந்துதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கழு நீர் அதாவது சிவந்த ரத்தம் இவர் நெத்தியிலேந்து வந்ததாலே ஆம்பல் வாய் கூம்பின, அரங்கனுடைய வாய் கூம்பியது, அரங்கன் கோபித்துக் கொண்டான். இதுக்கு பிராயசித்தம் லோகசாரங்க முனிவர் என்ன பண்ணார், அவர் தான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், காவி உடை அணிந்தவர், வெண்பல்லை உடையவர், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். திருப்பாணாழ்வார தோள்ல சுமந்து கொண்டு முனிவாகன போகம்னு அழைத்து வந்தார். பாருங்கள், சனாதன தர்மத்தின் சமூக நீதி. தாழ்த்தப்பட்ட குலம் பாணர் குலத்தைச் சேர்ந்த திருப்பாணாழ்வாரை அந்தணராகிய லோகசாரங்க முனிவர் தோள்களிலே சுமந்து கொண்டு அரங்கனின் திருக்கோவிலுக்குள்ளே அழைத்து வந்தார். இது பகவானுடைய ஆணை. அப்ப பகவான் ஏற்றத்தாழ்வுங்கிறது பார்க்கவே மாட்டான். பக்தி உள்ளவர்கள் உயர்ந்தவர்கள், அவ்வளவுதான் பகவானுக்கு. அப்போ அப்படி அழைத்து வந்தாரே. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நா உடையாய். இவர்தான் வாக்குவன்மை மிக்கவர் திருப்பாணாழ்வார். என்ன வாக்குவன்மைனா, 10 பாட்டுக்குள்ள மொத்த அரங்கனையும் கொண்டு வந்துட்டாரே. மற்ற ஆழ்வார்கள்லாம் இவரை விட அதிகமாக பாடினவர்கள். ஆழ்வார்களுக்குள்ளேயே ரொம்ப கம்மியா 10 பாட்டு பாடினவர் யாருன்னா திருப்பாணாழ்வார். ஆனா அந்த 10 பாட்டுக்குள்ள முழு ரங்கநாதன் அடங்கி விட்டானே, அதுதானே நாவன்மை, சுருங்க சொல்லி விளங்க வைத்தல். அப்போ நா உடையாய். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், ரங்கநாதனுடைய சங்கு சக்கரங்கள்ல இவருக்கு ஈடுபாடு. கையினார் சுரிசங்கு அனலாழியர் என்று பாடியிருக்கிறார். பங்கைய கண்ணானை பாடு, அரங்கனுடைய தாமரை கண்கள்லையும் ஈடுபாடு. அதனாலதான் அந்த அவனுடைய அந்த கண்களை குறிப்பிட்டு கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே என்று பாடினார். அப்படி பங்கைய கண்ணானை பாடி என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு அரங்கன் திருவடிகளிலேயே நித்திய கைங்கரியத்தை பெற்றார்னு திருப்பாணாழ்வாரை அழைப்பதாகவும் ரசிக்கலாம். இனி நாளை திருப்பாவையாகிறது இப்பாட்டிரேன்னு வியாக்கியானம். 15ஆம் பாட்டு இருக்கே, மொத்த திருப்பாவைக்கும் இந்த ஒரு பாடலே சமம். அதை நாளை காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.